ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ரகசிய கிரந்த பரிச்சயம் என்கிற நிகழ்ச்சி தொடர்ந்து தினந்தோறும் நடந்து வருகிறது. அதிலே பல அடியார்கள் பங்கு பெற்று தற்பொழுது ஸ்ரீவச்சனபூஷண திவ்யசாஸ்திரத்தை அனுபவித்து வருகிறார்கள். அதிலே இருக்கக்கூடிய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கான ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. யாருக்கு சந்தேகம் இருந்தாலும் இப்பொழுது கேட்கலாம்.
இந்த ஒரு சூத்திரத்துல இந்த ஜப்தவியமும் குரு பரம்பரையும் துவயமும் அது முதலே இது வருது, வஸ்தவியம் ஆச்சாரியன் இது அப்படின்ட்டு. அதுல வந்து ஆச்சாரியன் கூடயே தான் இருக்கணும். ஆனா அது பெருமாள் கூடயே, அதுக்கு மட்டும் ஆச்சாரியனுக்கு மட்டும்தான், மத்ததெல்லாம் பகவானுக்கும் பண்ணணும் ஆச்சாரியனுக்கும் பண்ணணும். வசிக்கிறது மட்டும் ஆச்சாரியன் கூடயே இருக்கணும்ன்றது வந்து அது என்ன பண்ண,
காட்டப்படுது. ஆமா,
அதாவது பகவான் கூடயே இருக்கிறத விட ஆச்சாரியன் கூடயே இருக்கிறது ஒரு சிறந்த ஒரு விஷயம்ன்றதுனால அப்படி. ஏன்னா ஆச்சாரியன் கூட இருந்தாலே பகவானுக்கு இது கவர் ஆயிடும்ன்றதுனாலே இல்லை, இதனால ஆச்சாரியன் அபிமானத்தை பெறறதுக்குன்றது பின்னாடி வரலாம். பட் மத்ததெல்லாம் வந்து ரெண்டு பேருக்கும் இருக்கணும் அப்படின்றது, வசிக்கிறது மட்டும் ஆச்சாரியன் கூடயே இருக்கணும்ன்ற மாதிரி சுவாமி.
அதாவது இந்த சூத்திரம் 274வது சூத்திரம். இப்படி இவை இத்தனையும் சதாச்சாரிய பிரசாதத்தாலே வர்த்திக்கும் போதைக்கு வஸ்தவியம் ஆச்சாரிய சன்னதியும் பகவத் சந்நிதியும், வக்தவியம் ஆச்சாரிய வைபவமும் ஸ்வநிகர்ஷமும், ஜப்தவியம் குரு பரம்பரையும் துவயமும், பரிகிராஹ்யம் பூர்வாச்சாரியருடைய வச்சனமும் அனுஷ்டானமும், பரித்தியாஜ்யம் அவைஷ்ணவ சகவாசமும் அபிமானமும், கர்த்தவியம் ஆச்சாரிய கைங்கரியமும் பகவத் கைங்கரியமும் அப்படின்னு சூத்திரம். இதுக்கு மாமுனிகள் வியாக்கியானம் அருளி செய்கிறார். அதுல ஒரு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது இப்போ வஸ்தவியம் ஆச்சாரியன் சந்நிதியும் பகவத் சந்நிதியும் அப்படிங்கிறார். ஆச்சாரியனுடைய இடத்திலே தான் இந்த சிஷ்யனானவன் இருக்கணும். ஒருவேளை அந்த ஆச்சாரியனுடைய சந்நிதியில இருக்க முடியாத போது அந்த சமயத்துல பகவத் சந்நிதியில இருக்கலாம் அப்படின்னு காட்டுறார். இதனுடைய வியாக்கியானத்துல மாமுனிகள் ஒரு விஷயத்தை எடுத்து காட்டுறார். இது வந்து சமுச்சயமும் கிடையாது, சமவிகல்பமும் கிடையாது அப்படிங்கிறார். சமுச்சயம்னா ரெண்டுமே சொல்லப்படுறது. அதாவது ஆச்சாரியனுடைய சந்நிதியிலும் இருக்கணும், பகவத் சந்நிதியிலும் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா அது சமுச்சயம். அதே சமவிகல்பம்னா ஆச்சாரியன் சந்நிதியில இருந்தாலும் இருக்கலாம், பகவத் சந்நிதியில இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றது. ஆனா இந்த இடத்துல ரெண்டுமே சொல்லப்படலை. அப்படின்னா இங்க என்ன சொல்லப்படுறதுன்னா, ஆச்சாரியன் சந்நிதியில தான் இருக்கணும் ஒரு சிஷ்யனானவன். என்ன காரணம்னா, ஆச்சாரியன் கூடவே இருந்தா தான் விஷயங்களை நாம மேல மேல தெரிஞ்சுண்டு விஷயங்களை நல்லா அனுஷ்டான பரியந்தம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஏதோ ஒரு வாக்கியம் இருக்கு, இப்போ சாஸ்திரத்துல இருக்கு வச்சுக்கலாம். சத்தியம் வத தர்மம் சர அப்படின்னு ஒரு வாக்கியம் இருக்கு. உதாரணத்துக்கு சத்தியத்தையே பேசு, தர்மத்தின்படியே நட அப்படின்னு சொல்றது. இதுக்கு நிறைய உதாரணங்கள்லாம் நம்ம கேட்கலாம், பெரியவர்கள் சொல்லி ஆச்சாரியன் சொல்லி நம்ம கேட்கலாம். ஆனாலும் இது எப்படி நம்ம நடைமுறையில கொள்வது அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு ஆச்சாரியன் கூடவே இருந்தா அவர் எப்படி இதையெல்லாம் நடத்துறார் அப்படிங்கிறத பார்த்து நம்ம அதேபடி நடக்கலாம். சத்தியம் வதன்னா சத்தியங்கிறதுக்கு எல்லாருக்கும் எது நன்மையை பண்ணுகிறதோ அது சத்தியம் அப்படின்னு சொல்லப்படுறது. பூத்தஹிதம் சத்தியம்னு சொல்லுவார்கள். ஒரு சமயத்துல யாரோ ஒருத்தன் இன்னொருத்தனை கொல்றதுக்கு வரான். அந்த சமயத்துல அந்த கொல்லப்படுறதுலேருந்து தப்பிச்சு ஓடிண்டு ஒருத்தன் வந்துட்டு இருக்கான். அப்ப நாம அங்க இருக்கோம். அந்த சமயத்துல அந்த ஓடி வர்றவன், தப்பிச்சு வர்றவன் நம்மகிட்ட சொல்றான், என்ன ஒருத்தன் கொல்ல வரான், நான் இங்க ஒளிஞ்சுக்கிறேன், நீ கொஞ்சம் சொல்லாம இரு அதை பத்தி அப்படின்னு அவன் சொல்றான். அவன் நல்லவனா இருக்கான்னு வச்சுக்கலாம். இப்போ அவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். அதை துரத்தின்னு வரானே, கொல்றதுக்காக வரானே, அவன் இவனை பார்த்து நம்ம பார்த்து கேட்கறான். அவன் இங்க ஒருத்தன் ஓடி வந்தானா, அவனை கொல்லணும்னு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறான். அப்ப நாம இதோ இங்கதான் ஒளிஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம உண்மையை சொல்லிட்டோம்னா அந்த சமயத்துல அது உண்மை இல்லைங்கிற. ஏன்னா அது வந்து ஒரு ஒருத்தனுக்கு அது கெடுதலை ஏற்படுத்துகிறது, துன்பத்தை ஏற்படுத்துகிறது. அந்த சமயத்துல நாம் என்ன சொல்லணும்? இல்லை இல்லை நான் அவனை பார்க்கவே இல்லைன்னு சொல்றதுதான் பொருத்தமா இருக்கும். இப்ப இதெல்லாம் நாம அனுபவ ரீதியா தான் தெரிஞ்சுக்க முடியும். நல்ல சதாச்சாரியனா இருக்கக்கூடியவன், இது ஒரு சாதாரண உதாரணம் இது. இதை போல எத்தனையோ விஷயங்கள், தர்ம சந்தேகங்கள் வரலாம். ஒரு ஒரு சமயத்துல நாம் எப்படி நடக்கணுங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய அனுஷ்டானங்கள் எப்படி இருக்கணும், ஆச்சார அனுஷ்டானங்களும் வச்சுக்கலாம். இல்லை ஆத்ம குணங்களை வளர்த்துட்டு அதுபடி நடக்கிறது எப்படி, உலக விஷயத்துல எப்படி வைராக்கியத்தை வளர்த்துக்கிறது, எப்படி பகவத் விஷயத்துல ஈடுபாடை வளர்த்துக்கிறது, இதெல்லாம் நமக்கு எப்படி தெரியும்னா ஒரு சதாச்சாரியனை அண்டி இருந்தோம்னா நல்லா தெரியும். அதுக்காக மாமுனிகளை இங்க எடுத்து காட்டுறார். ஆச்சாரியனுடைய சந்நிதியில இருக்கிறது தான் இவனுக்கு உச்சிதமானது. அது இவனுக்கு ஒருவேளை கிடைக்கலன்னா, இல்ல ஆச்சாரியனுடைய நியமனம் அப்படி இருந்ததுன்னா அவன் பகவத் சந்நிதியிலிருந்து கைங்கரியம் பண்ணலாம் அப்படின்னு காட்டுறார். ஏன்னா ஆச்சாரியனுடைய சந்நிதியில இருக்கும் பொழுதே இவனுக்கு பகவத் கைங்கரியமும் பிராப்தம் ஆயிடுறது. ஏன்னா ஆச்சாரியன்கிறவர் உண்மையான ஆச்சாரியனா இருந்தா அவர் பகவத் சம்பந்தத்தை நன்றாக உணர்ந்தவரா இருப்பார். பகவானுக்கு திருவடி ஸ்தானத்துல இருப்பார். பகவானுடைய திருவடிக்கு கைங்கரியம் பண்ணாலும் பகவானுக்கு கைங்கரியம் பண்ணாலும் ஒண்ணு தானே. அதனால இப்ப அந்த ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணும் போதே பகவத் கைங்கரியமும் அதுலேயே அடங்கிடுறது. அதே பகவானுக்கு கைங்கரியம் பண்ணா ஆச்சாரிய கைங்கரியம் நடந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்போ அது பகவத் கைங்கரியம் ஆச்சாரிய கைங்கரியமா இருக்கும்னா, ஆச்சாரியனே உகந்து இந்த கைங்கரியத்தை நீ பண்ணு அப்படின்னு சொன்னார்னா அப்போ அது ஆச்சாரிய கைங்கரியமாகவும் இருக்கும். திருமலையிலே அனந்தான் பிள்ளை, அனந்தாழ்வான், அவர் எம்பெருமானாருடைய நியமனத்தின் பேரில் அங்க போய் கைங்கரியம் பண்ணார். அது ஆச்சாரிய கைங்கரியமாவே அவர் பண்ணினார். அது பகவத் கைங்கரியம் தான் பண்ணிட்டு இருந்தார். ஆனா அவர் அதை ஆச்சாரிய கைங்கரியமா நினைச்சுட்டு அப்படித்தான் பண்ணினார். அது ஆச்சாரிய நியமனத்தாலே, எம்பெருமானாருடைய நியமனத்தினாலே பண்ணப்பட்டதுனாலே அப்படி அது பொருத்தமா இருக்கும். அது இல்லாம நாம தேர்ந்தெடுத்து ஒரு பகவத் சந்நிதியில இருந்து கொண்டு அங்கே கைங்கரியம் பண்றோம்னு இருந்தோம்னா அது ரெண்டாம் பட்சம்தான். அதைத்தான் இந்த சூத்திரத்துல இந்த வஸ்தவியம்னு வரக்கூடிய இடத்துல மாமுனிகள் வியாக்கியானத்தை எடுத்து காட்டுறார்.
இப்ப இதுல இருந்து நம்ம இன்னொரு விதமா புரிஞ்சுக்கணும்னா, அதாவது பகவத் சன்னதியில இருக்கிறத விட ஆச்சாரியன் கூட இருந்தா ஆச்சாரியன் திருவாய் மலர்ந்தருளி நம்மளுக்கு எடுத்து சொல்லி எப்படி பண்ணணும்ட்டு ஒரு ஜீவாத்மா உஜ்ஜீவனத்துக்கு கூடவே இருந்து பண்றதுனால அது ஒரு ஒரு அட்வான்டேஜஸ் சுச்சுவேஷனா இருக்கிறதுன்ட்டு நம்ம ஒரு விதமா நினைச்சாலும், இப்ப இந்த அனந்தான் பிள்ளை சுவாமி சரித்திரத்துல அவர் அங்க பகவத் கைங்கரியமும் பண்ணிட்டா அது அந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்ன்றது மட்டும் இல்லாம ஆச்சாரியன் உகப்புக்காகவும் பண்ற மாதிரின்னு நம்ம புரிதலோட எடுத்துட்டு அப்படி பண்ணிக்கணும்.
ஆம். ம். ம். ஆமா,
ஆச்சாரியன் சன்னதியிலேயே இருக்கணும் அப்படின்னு.
கண்டிப்பா.
சரி,
ஆமா, ஆச்சாரியன் சன்னதியில இருந்துண்டு அந்த பகவத் கைங்கரியத்தை பண்றது, ஆச்சாரியனுடைய உகப்புக்காக பகவத் கைங்கரியத்தை பண்றது, அதுவும் நமக்கு முக்கியம்னு தெரிகிறது.
சரி சரி. இப்ப தன்யவாதம். இப்ப அதுலயே கர்த்தவியம் ஆச்சாரிய கைங்கரியமும் பகவத் கைங்கரியமும்ட்டு கடைசியில இருக்கு. இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப வடுக நம்பி சுவாமியை எடுத்துட்டோம்னா அவருக்கு ஆச்சாரியனே பகவான், பகவானே அந்த அதனால இது ரெண்டும் அந்த மாதிரி ஆயிடுறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
ஆமா. ம்.
அவருக்கு இப்ப திருவாரதன பெருமாள் இது அந்த எம்பெருமானார், அதனால அவருக்கு ஆச்சாரியன் பகவான் எல்லாமே ஒரே இது அப்படி நம்ம எப்படி அதுதான் ஆச்சாரிய நிஷ்டையா
ஆமா, அவர் தேவமற்றறியேன் அப்படிங்கிற நிலையில இருந்தார். மதுரகவி ஆழ்வாருடைய நிலையில வடுக நம்பி இருந்ததுனால அவருக்கு அந்த இடத்துல ஆச்சாரிய கைங்கரியமே அவருக்கு எல்லாமா இருந்தது. திரும்பவும் அது எந்த ஸ்தானத்துல பார்க்கணும்னா அந்த ஆச்சாரியங்கிறவர் பகவத் சரணாரவிந்தமா இருக்கிறதுனால, பகவானுடைய திருவடிகளா இருக்கிறதுனால அப்படியும் அவருக்கு பகவத் கைங்கரியமா அது சித்திக்கிறது. ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணினாலும் அந்த இடத்துல அது பகவத் கைங்கரியமா சொல்லப்படுறது.
அதாவது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனா இருக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பகவான் பகவத் கைங்கரியம் வேற ஆச்சாரிய கைங்கரியம் வேற இல்லாம ஆச்சாரிய நிஷ்டையில இருக்கும்போது ரெண்டுமே ஒன்னாதான் இருக்கு அப்படின்ற எண்ணத்தோட அப்படி இது தன்யவாதம்.
ரெண்டுமே கிடைச்சிடுறது. ஆமா. ஆமா. ஏன்னா இப்போ ஆச்சாரியனா இருக்கக்கூடியவர் அவர் கண்டிப்பா பகவானுக்கு மங்களாசாசனத்தையே பண்ணிட்டு இருக்கிறவராக தான் இருப்பார். அப்ப நம்ம அவருக்கு கூடவே இருந்து அவருக்கான கைங்கரியங்களை பண்ணினாலுமே அந்த மங்களாசாசனத்துக்கு நாமும் உதவி ஆகும். அப்படி இருக்கிறதுனால ஆச்சாரிய கைங்கரியத்துல இருக்கும் பொழுதே பகவத் கைங்கரியமும் நமக்கு தன்னிடையே சித்திச்சிடுறது.
இந்த ஜப்தவியமும் குரு பரம்பரையும் துவயமும்ன்ற இதுலயே அந்த குரு பரம்பரைய தியானிக்காம துவயத்தை நம்ம அனுசந்திச்சோம்னா அதுவே தேவதாந்திரத்தை இது பண்ற மாதிரின்ட்டு சொல்லியிருந்தார்.
ம். ம்.
இப்ப அதுக்கு உதாரணம் தான் இப்ப ஒரு புரிதலுக்காக தான் கேட்கிறேன்.
ம்.
கூரத்தாழ்வான் சுவாமியோட வைபவத்துல இந்த மாதிரி வருதா? இந்த மாதிரி ஒரு தடவை ராமானுஜருக்கு ஸ்ரீரங்கத்துல இடம் இல்லைங்கும் போது நான் மட்டும் நல்லவனா, நீங்களாம் நல்லவனா நல்லவன்னு சொல்றேன், நான் மட்டும் உள்ள போய் ஆச்சாரியனுக்கு இல்லாத இது எனக்கு இல்லை, அது அது அந்த சம்பவம் நடந்ததா சுவாமி? அப்படி அதுதான் அதுக்குரிய அர்த்தம்.
ஆமா.
அது குரு பரம்பரைய ஆச்சாரியனுக்குள்ள அப்படிதான் நினைச்சிருப்பாரா? அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படித்தானா? அப்படி எடுத்து.
ஆமா, கிட்டத்தட்ட இது அதே விஷயத்தை காட்டுறதுதான் அந்த சரித்திரம். ஆழ்வான் திருவரங்கம் பெரிய கோயிலுக்கு வந்துடுறார்.
அப்போ எம்பெருமானார் இங்கே திருவரங்கத்தில் இல்லை, அவர் மேல்கோட்டை திருநாராயணபுரத்துக்கு எழுந்தருளிடுறார். அந்த சமயத்தில் ஆழ்வான் பெரிய பெருமாள் சேவிக்க போறார் ஒரு தடவை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய காவலாளிகள் அவர்களுக்குள்ள பேசிக்கிறா. முதல்ல ஒருத்தன் சொல்றான், இவர் எம்பெருமானாருடைய சிஷ்யர், அதனால இவரை நாம் எப்படி உள்ள விடுறது, யாரெல்லாம் ராமானுஜர் சம்பந்தம் இருக்கோ அவர்களெல்லாம் உள்ள விட வேண்டான்னு ராஜா சொல்லியிருக்கான் அப்படின்னு ஒரு காவலாளி சொல்றான். உடனே இன்னொருத்தன் சொல்றான், இல்லை இல்லை இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அந்த காவலாளி சொல்றான். அதனால அவரை கண்டிப்பா உள்ள விடலாம். நான் ஆழ்வானை போய் யாராவது துவேஷிக்க முடியுமான்னா கண்டிப்பா முடியாது. அப்போ அவன் சொல்றான், இல்லை இல்லை இவரை நம்ம அப்படி தடுக்க முடியாது, இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ இதை கேட்டுருக்கிற ஆழ்வான் அவர் சொல்றார், இது வரைக்கும் நான் நினைச்சுட்டு இருந்தது எனக்கு நல்லவன்கிற அந்த தன்மை ஏற்பட்டது எம்பெருமானாருடைய சம்பந்தத்தினால தான், ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தினால தான் நமக்கு ஆத்ம குணங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கு. இல்லை இதெல்லாம் இல்லாம தான் நான் இருந்தேன். ஆனா இப்போ அந்த எம்பெருமானார் சம்பந்தமே நமக்கு இல்லாம போயிடுத்துன்னா நம்ம உள்ள போகலாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொன்னான்னா, அப்படிப்பட்ட பெருமாள் சேவையே எனக்கு வேண்டாம். எனக்கு எம்பெருமானாருடைய சம்பந்தத்தினால்தான் ஆத்ம குணங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அதனால அவர் இல்லாம நான் இந்த மாதிரி ஒரு நிலையில இருக்க போறதில்லை. அப்படி எம்பெருமானாரை விட்டு நாம் எம்பெருமானாருடைய சம்பந்தத்தை விட்டு தான் நாம் பெரிய பெருமாளை போய் சேவிக்கணும்னா அப்படிப்பட்ட சேவையே நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஆழ்வான் சொல்றார். அப்போ அந்த இடத்துல ஆச்சாரியனை விட்டுட்டு நாம் இந்த பகவத் தரிசனத்தையோ பகவத் கைங்கரியத்தையோ நாம் தனித்துவமா நமக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பெருமையினால நமக்கு கிடைச்சது, அதனால நாம் ஒரு பேரு பெறுகிறோம்னா அது வேண்டாம் அப்படிங்கிறத ஸ்பஷ்டமா எடுத்து ஆழ்வான் காட்டுறார் இந்த இடத்துல. இப்போ நம்ம கைங்கரியங்கள்லாம் பண்ணா கூட கண்டிப்பா அதுல ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம ஆச்சாரியனுடைய அனுமதியை பெற்றுண்டு இதை போல ஒரு சில வாய்ப்புகள் ஏற்படுறது, அதுக்கு சுவாமி அனுமதிக்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சுட்டு தான் நம்ம அந்த கைங்கரியங்களை பண்ணணும். நாம் ஏதோ ஒரு சமயத்துல ஆச்சாரியனை விட்டு நாம் பிரிஞ்சு இருந்தாலும் வேற ஒரு திவ்யதேசங்கள்ல இருந்தாலும் கூட அங்கே ஏதோ கைங்கரியங்கள்லாம் பண்ணா கூட கண்டிப்பா நம்ம ஆச்சாரியனை போய் சேவிச்சு இதை போல வாய்ப்புகள் இருக்கு, அந்த கைங்கரியங்களை பண்ணலாமான்னு அனுமதி கேட்டுண்டு பண்றது உச்சிதம். அவரை முன்னிட்டு பண்றது நல்லது.
இந்த ஆட்கள் கைங்கரியபரர்கள் இல்லை அப்படிங்கறதுனால நம்ம நேரா போய் அந்த மாதிரி கோயில் எல்லாம் கைங்கரியம் பண்றது உச்சிதம் இல்ல.
ஆமா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுறது. அதுவும் இந்த காலத்துல பல சமயங்கள்ல நாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல கைங்கரியத்துக்கு சில சமயம் கைங்கரியவர்கள் இல்லாம இருப்பா. அப்ப நம்ம ஏதோ ஒரு திடீர்னு ஒரு தேவைப்படுறது அந்த சமயம் பண்றோம்னா கூட, அப்ப கூட நம்ம நம்முடைய மனசுல நம்ம ஆச்சாரியனை முன்னிட்டு தான் அந்த கைங்கரியத்தை எடுத்துட்டு பண்ணணும். அவரிடத்துல மனசுல பிரார்த்திச்சுண்டு இது போல ஒரு கைங்கரியம் ஏற்பட்டிருக்கு, அதுக்கு தேவரையுடைய திருவடி பலத்தினால பண்றேன் அப்படின்னு சொல்லி மனசளவுலையாவது பிரார்த்திச்சுட்டு தான் நம்ம அதை பண்ணணும். திடீர்னு ஒரு வாய்ப்பு ஏற்பட்டா கூட.
இப்ப அதே மாதிரி இப்ப குரு பரம்பரைய தியானிக்காம துவயம்ன்ற மாதிரி துவயம் அனுசந்தானம் பண்ணவாதான் அந்த இதுக்கேத்த மாதிரியே வாழ்ந்தவாதான் அந்த குரு பரம்பரையில இருக்கிற ஆச்சாரியர்கள்.
ம். ம்.
அதுலயே பெரிய பிராட்டியாரும் வரா, பெரிய பெருமாளும் வரார். அவ ரெண்டு பேரும் பரமாத்மா, அந்த பரமாத்மாவும் இருக்கார், புருஷாகாரம் பண்ற பெரிய பிராட்டியும் இருக்கா அந்த குரு பரம்பரையில.
ம்.
ஆச்சாரியா பிரதம புருஷாகாரம்.
புருஷகாரம். ம்.
அதுல அந்த பிரதம ஆச்சாரியனாவே இருக்கார்.
ம்.
இப்ப ஒரு நிலையில தான் பரமாத்மாவும் இருக்கார்.
ம்.
அதனால குரு பரம்பரையை மட்டுமே தியானம் பண்ணாலும் துவயத்தோட அனுசந்தானம் இல்லாம போறதுனால அது ஜீவாத்மாக்கு என்ன மாதிரியான இப்ப ஒரு இது இது பண்ணி அது பண்ணாட்டினா தேவதாந்திர சம்பந்தம் மாதிரி இருக்கு. இப்ப துவயத்தோட முக்கியத்துவம் எதுக்கு அப்படின்னா அந்த முமுட்சு படியிலாம் இந்த ரட்சகத்துவம் அந்த இதெல்லாம் அதெல்லாம் ஜீவாத்மாக்கு பொறிவுபடாம இருந்துருமோன்றனால ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும். இந்த மாதிரி ஒரு குரு பரம்பரை மட்டுமே.
அதாவது நமக்கு துவயமகா மந்திரம் தான் நமக்கு எப்பொழுதும் அனுசந்திக்க வேண்டியது. துவயமகா மந்திரத்துல நமக்கு என்ன தெரியறதுன்னா, பிராட்டியை முன்னிட்டு பெருமாளிடத்துல சரணாகதி பண்றேன், பிராட்டிக்கும் பெருமாளுக்கும் சேர்ந்து கைங்கரியம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறேங்கிறது தான் துவயத்துல நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய அர்த்தம். இப்ப இதை நாம் பண்ணும் பொழுது இந்த அர்த்தங்களை நம்ம காட்டி கொடுத்ததே வெறும் ஒரு குரு பரம்பரை தானே. அந்த நன்றி உணர்வை நமக்கு வெளிப்படுத்துறதுக்காக, அதுவும் நம்ம அந்த அர்த்தங்கள் நமக்கு கிடைச்ச அந்த அர்த்தங்கள் அதுல நமக்கு ஒரு உறுதி இருக்கிறதுக்காக குரு பரம்பரையை தியானம் பண்ணிட்டே அந்த துவயத்தையும் தியானம் பண்ணணும் அப்படின்னு பெரியவர்கள் காட்டுறார். அதனால இப்போ நம்ம குரு பரம்பரையை அனுசந்திக்கும் பொழுதும் அங்க ஸ்ரீயை நமக ஸ்ரீதராய நமகன்னு கடைசியில வருது. அந்த இடத்துல பிராட்டியை நமஸ்கரிக்கிறேன், எம்பெருமானை நமஸ்கரிக்கிறேன், வணங்குகிறேன் அப்படின்னு தான் இருக்கு. அந்த வணக்கத்தை பண்ணின பிறகும் நம்முடைய குறிக்கோள் எது? பிராட்டியை முன்னிட்டு கொண்டு பெருமாளை உபாயமாக பற்றுவது, பெருமாளுடைய திருவடிகளை உபாயமாக பற்றுவது. அந்த உபாயத்தை அனுஷ்டித்த பிறகு என்ன பலன் வேணும்? அந்த எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சேர்ந்து கைங்கரியம் பண்ணணும். அதனால அந்த நம்முடைய உபாயத்தை அனுசந்தானம் பண்றது, உபேயத்தை அனுசந்தானம் பண்றது நிச்சயமா நமக்கு தேவை. ஆனா அதை பண்றதுக்கு முன்னாடி அந்த அர்த்தங்களை நமக்கு காட்டி கொடுத்த குரு பரம்பரைக்கு நம்முடைய நன்றியை சொல்லணுங்கிறதுக்காக அவர்களை வணங்கிட்டு தான் மேல இந்த உபாய உபேய அனுசந்தேயம் அப்படிங்கிறதுனால அந்த ரெண்டும் சேர்ந்தே சொல்லப்படுறது. அதனால ரெண்டுமே வேணும், இதுவும் வேணும் அதுவும் வேணும்.
தன்யவாதம்.
அடியேன். சரி, அடியேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அடுத்த வாரம் சந்திப்போம்.